சைமன் மாப்பிளே, வெத்தலை தொட்டி வந்திருக்கு, கவனி.
ஆமா, வந்த உடனே கடியாரத்தை பாருங்க எல்லாரும். இவர செல்ல ஏன் லேட்டுங்கிறது இதை பார்த்து யோசிச்சுட்டு நிக்கணுமா? கருமண்டா, வெத்தலை போட்டா கீழே துப்புறதே இல்லையா? எல்லாம் மேலேயே வா. நெஞ்சில எவனா குத்துன மாதிரி இருக்கியா?
பஸ்ல வந்தப்பா பிரேக் போட்டுட்டான்.
ஆமா, அவன் பிரேக்கு போட்டா தப்பு, நீ வெத்தலை போட்டது ரைட்டுங்கிற. பேரு கரெக்டா வச்சிருக்கிற பூகம்பம் அது வர்ற மாதிரி தான் ஆபீஸுக்கு என்னைக்கா ஒரு நாளைக்கு வர்ற. யோ யோ, ஏற்கனவே உனக்கு நல்ல பேரு, பாட்டு வேற பாடுறியா? தெரியாம தான் கேக்குறேன். வர்ற கையெழுத்த போடுற, சீட்ல போய் உட்காந்துக்கிற, ஆபீஸ் வேலையை பார்க்காம ஏதோ கதையா எழுதிட்டு இருக்கிற. ஏயா, வெறும் சம்பளத்துக்காக கையெழுத்து போடுற?
ஏப்பா நீயா சம்பளம் தர்ற? நான் கடை எழுதுறேன் இல்லை கழுத மேய்க்கிறேன், நீ யாருப்பா கேட்கறதுக்கு?
யோ, கதை எழுதுறேன்னு கவனம் வருது. மூணு நாளைக்கு முன்னால உன் கதை ஒண்ணு பத்திரிகையில படிச்சேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படிச்சியா?
ஆமா ஆமா, அந்த கதையை உனக்கு யார் சொன்னா?
நான் தான்ப்பா எழுதினேன்.
அது தெரியுது, யாரு சொல்ல சொல்ல நீ எழுதுன?
ம், நான் சொல்ல மாதிரிப்பா.
ஆ, சொல்லலையா?
ம், நான் என்னப்பா?
சொந்தம்.
ம்,
யோ, ஏனாவே இரவல், இந்த துண்டை விட்டா உனக்கு வேற எதையா சொந்தம்? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? சொல்லியா? என்ன பெரிய ரகசியம் நினைச்சியா? நாலு பக்கம் பாத்துக்கிறேன், நீ திருடுவேன் எங்களுக்கு தெரியாதா? சொல்லியா?
முன்ன படித்த மூணு இங்கிலீஷ் கதையை ஒன்னாக்கி தலப்பை மாட்டி விட்டேன்.
நீ ஏன் துப்புற? இதுக்கு நாலுல துப்பணும். ஓடியா. என்ன நினைச்சிட்டு இருக்கிற மனசுல? நேற்று அப்படித்தான் யார்கிட்டையும் சொல்லாம நாலரை மணிக்கு ஆபீஸ் விட்டு போயிட்டேன். நீ போன உடனே உன் பேருக்கு ஒரு தந்தி வந்துச்சியா, நான் வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த இப்படி என்ன புதுசா என்ன வரப்போகுது? கதை எழுதிருக்கில்ல, கேஸ் போட்டிருக்கான், புறப்படு கோர்ட்டுக்கு. யோ யோ யோ, இந்த பாட்டிலே யோசனையா எவன் போட்டிருக்கான்னு? ஒரு கதைக்கு எட்டு பேர் கேஸ் போடுறான். அப்ப புறப்படு. ஒரு நாள் ஆபீஸ் வர்ற, பத்து நாள் கோர்ட்ல போய் நிக்கிற. ஐயோ, அவன் போட்டான். சீனாவதியா அப்படியே நிக்கிற. வேணா எங்க இருக்கு?
கொண்டா.
நானு இப்படி போறேன்.
இவன் என்னடா நான் பேனா குடிங்க அங்க போட்டுட்டு வந்துட்டு போறான், அவன் என்னடான்னா இந்த பக்கம் போறேன்றான். சில்லற பசங்களா இருக்கான் போலங்க. நம்ம வயசுக்கு இந்த ஆபீஸ் லாயக்கு இல்லை. எச்சே வேற மேல குத்திட்டு ஆபீஸுக்கு வர லட்சணம்.
Good morning sir. ஆபீஸுக்கு வர்ற ஆர்வத்தை பாரு. பேண்டா இடுப்புல போடணும், நெஞ்சில போடக்கூடாதியா?
இந்த வர்றேன் sir. Good morning sir. Good morning செல்லப்பிள்ளை சார். கேண்டீன்ல டிஃபனுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன், எல்லாம் ரெடியா வச்சு. ஓ, தொடக்கலையா? காத்தாலேயே தொடச்ச சார், சும்மா தூசி மண்டிக்கிட்டே இருக்கு. உட்காருங்க சார், உட்காருங்க sir. Sorry sir, sir மன்னிச்சுங்க சார், தெரியாம செஞ்சுட்டேன் sir.
Morning, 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 good morning everybody. Good morning Sriram Dev. Thank you. Kannayiram, come here. Hello.
Good morning sir. Good morning sir.
என்ன இது? இத்தனை நாள் நம்ம ஆபீஸ்ல பூகம்பம் மட்டும்தான் வெத்தலை பாக்கு புகையில போட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இந்த அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் புகையில போட ஆரம்பிச்சுட்டா?
இல்ல இல்ல, பூகம்பம் குமரி எரிமலை வெடிச்சு நெருப்பு குழம்ப கக்கிருக்கு. வெத்தலை பத்தியே விசாரிங்க.
மிஸ்டர் வெத்தலை, ஐ மீன் மிஸ்டர் பூகம்பம், என்ன இது?
கையெழுத்து போடும்போது இருமல் வந்துடுச்சுப்பா.
மேனேஜர் பார்க்க போறாரு, உங்க சீட்டை கிழிக்க போறாரு.
அப்பா, வாசனை மண்டைய உடைக்கிறே.
என்னைய மோப்பம் பிடிக்கிற? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்க வேண்டியவன்.
இல்ல, டெலிபோன் தேவதைக்கு பூஜை பண்றதுக்கு பூ வந்திருக்கோன்னு கேட்டேன்.
கண்ணாயிரம், டைம் என்ன ஆகுது? ஒன்பதே முக்கால் ஆகுது. ஒன்பதரை மணிக்கெல்லாம் ரெஜிஸ்டர் மேனேஜர் ரூமுக்கு போயிருக்க வேண்டாம்.
தம்பி சாரு, தம்பி சாரு, ஆர்ப்பாட்டம் பண்றியா? நீ ஒழுங்கா வந்திருந்தா அது உள்ள போயிருக்கும். நீ ஒன்பதே முக்காலுக்கு வந்து சாரே, நீ ஒன்பதே முக்காலுக்கு வர்ற, அது பல்ல வச்சுக்கிட்டு வெளியில கிடக்கு.
கரெக்ட் டயத்துக்கு ஆபீஸ்க்கு வரதுக்கு நான் என்ன உன்ன மாதிரி பியூனா?
என்ன இன்சல்ட் பண்றியா? இப்பவே நான் மேனேஜர் கிட்ட போய் இது சம்பந்தமா பேசுறேன்.
கண்ணாயிரம், என்ன கோச்சிக்கிற நீ? என்ன கோச்சிக்கிற? சும்மா தமாஷுக்கு உங்ககிட்ட தமாஷ் செய்யக்கூடாதா?
செய்ய தமாசுனா செய்ய வேண்டான்னு சொல்லலாம்.
கண்ணாயிரம், போய் ஒரு பாக்கெட் பிளேயர்ஸ் வாங்கிட்டோம்.
இந்த பேனாவை விட்டு பிளேயர்ஸ் வாங்கிட்டு வரவா?
இலை விற்க போற வேண்டா. என் பேனா அண்ணா உங்களுக்கு அவ்வளவு லேசா போச்சா? கொண்டா இங்க.
நான் இல்ல இவரு.
நான் இல்ல இவரு.
தவறு தவறு.
I am sorry sir.
நாளை கையெழுத்து போட வேணாம். மூஞ்ச பாரு, பனங்கா மாதிரி.
என்ன ஏன் வருத்தப்படுற? பணங்கானு தானே சொன்னாரு, கரெக்டா தான் சொல்லியிருக்காரு, வருத்தப்படாது. இந்தா கண்ணாயிரம் அவர் கிடக்குறாரு ஸ்ரீராம் ஜெயா, நீ போய் பிளேயர்ஸ் வாங்கிட்டு வா.
போனா போறாரு பெரிய மனுஷன். புது அஞ்சு ரூபா நோட்டு. தம்பி சாருக்கு பிளேயர்ஸ், பியூன் சாருக்கு பீடி கட்டு.
இனிமே என் பேனாவை தொடுங்க, கையை ஒடிச்சு போடுறேன். இந்த ஆபீஸ்ல எல்லா பயல்களுக்கும் கையெழுத்து போடுறதுக்கு என் பேனா தான் கிடைச்சது.